Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம தோசை இட்லிக்கு தேங்காய் இல்லாமல் எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கடலை மாவு சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப கம்மியான பொருள் தான் தேவை. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. முதல்ல இந்த 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நிறையா தண்ணி சேர்க்கணும், ஏன்னா கடலை மாவை கொதிக்க வைக்கும்போது சீக்கிரத்தில் கட்டி ஆகிடும். அதனால கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து அதை கலந்து வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் 3 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்ததும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ ஒரு மூடி போட்டு அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். இந்த டைமில் நம்ம கடலை மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க, ஏன்னா அது கொதிக்கும் போது ரொம்ப கட்டிப்பட்டுரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து கடலை மாவு நல்லா கட்டியாகி இந்த மாதிரி வரும். இந்த டைமில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா கடலை மாவு சட்னி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.